வீடியோ பார்க்கலாம். நீதிக்கட்சியும் சுயாட்சி இயக்கமும். நீதிக்கட்சியும் சுயாட்சி இயக்கமும். நீதிக்கட்சியும் அன்னி பெசன்ட் அம்மையாரின் சுயாட்சி இயக்கமும். சுயாட்சி இயக்கம்னா ஹோம் ரூல் மூமெண்ட்டை தான் சுயாட்சி இயக்கம் இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரே ஆண்டில் துவங்கப்பட்டன, 1916. அம்மையார் சனாதன இந்து மதத்தின் தீவிர ஆதரவாளர். அவரது இயக்கத்தில் தமிழ்நாட்டு பிராமணர்கள் ஆர்வம் ஒரு நிமிஷம்ப்பா. தமிழ்நாட்டு பிராமணர்கள் ஆர்வத்துடன் ஆதரித்தனர். எனவே நீதிக்கட்சி சுயாட்சி இயக்கத்துக்கு எதிராக செயல்பட்டது. டாக்டர் TM Nair அன்னி பெசன்ட்டின் பிற்போக்கு மருத்துவ கருத்துக்களை எதிர்த்து வந்தார். யார்? TM Nair வந்து அன்னி பெசன்ட்டோட பிற்போக்கு கருத்துக்களை வந்து எதிர்த்திருக்காரு. பிராமணர் அல்லாதார் பிரகடனம் சுயாட்சி இயக்கத்தை கடுமையாக எதிர்த்தது. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வந்து சுயாட்சி இயக்கத்தை கடுமையாக எதிர்த்தது. அதே போன்று அன்னி பெசன்ட்டின் நியூ இந்தியா பத்திரிகையும் இப்பிரகடனத்தை சாடியது. நீதிக்கட்சி அன்னி பெசன்ட்டை அயர்லாந்து பிராமணி, நீதிக்கட்சி வந்து அன்னி பெசன்ட் என்ன சொல்கிறாங்கன்னா அயர்லாந்து பிராமணி என்று வர்ணித்தது. சுயாட்சி என்பது பிராமணர் ஆட்சி என்று விமர்சித்தது. சுயாட்சி அப்படின்றது வந்து என்னென்னா பிராமணரோட ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காங்க. திராவிடன் பத்திரிகை நீதி கட்சியின் 3 பத்திரிகைகளில் சுயாட்சி இயக்கத்தை எதிர்த்து பல விமர்சன கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டன. எந்த திராவிடன் பத்திரிகையில் நீதி கட்சியோட 3 பத்திரிகைகளிலும் இயக்கத்தின் எதிர்த்து பல விமர்சன கட்டுரைகளை வந்து எழுதியிருக்காங்க. வெள்ளைக்கார பெண்மணியால் துவங்கப்பட்ட சுயாட்சி இயக்கத்தின் எதிர்மறையான பயனை பிராமணர்கள் தான் அறுவடை செய்வார் என்பது நீதி கட்சியின் பிரச்சாரம் செய்தது. இதற்கு எதிராக சுயாட்சி இயக்கத்தின் பிராமண ஆதரவாளர்கள் ஒன்று சேர்ந்து தங்களுக்கான அதிக பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற கோரிக்கையை பிரிட்டிஷ் வைஸ்ராய்க்கு அனுப்பியதாக குறிப்பிட்டுள்ளார். யார்? சிதம்பரம் குடியரசு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கோரிக்கை 1917. வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கோரிக்கை 1917. ஆகஸ்ட் பிரகடனம் 1917 ஆகஸ்ட் 20. 1917 ஆகஸ்ட் 20. இது வந்து ஆகஸ்ட் பிரகடனம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து தேதி இந்திய விவகார செயலர் Edwin Montagu Secretary of State for India வெளியிட்ட பிரகடனம் ஆகஸ்ட் டிக்ளரேஷன் நீதி கட்சிக்கு புதிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுத்தது. இப்பிரகடனம் அரசாங்கத்தில் இந்தியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது பற்றியும் சுயாட்சி உள்ளாட்சி நிறுவனங்களை அமைப்பது பற்றியும் அறிவித்தது. இந்த அறிவிப்பை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்ட நீதி கட்சி 1917 ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் தமிழ்நாடெங்கும் பல மாநாடுகள் கூட்டி நீதி கட்சி தான் தீண்டத்தகாதோர் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டோர் உள்ளிட்ட பிராமணர் அல்லாதார் அனைவரும் பொதுவான பிரதிநிதித்துவ கட்சி என்பதை கோடிட்டு காட்டி மக்களின் ஆதரவை திரட்டியது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டி அனுப்பிய கேபிள். செட்டி அனுப்பிய கேபிள். நீதி கட்சி தலைவர் தான் தியாகராய செட்டியார். அவர் வந்து காலம் கடத்தாமல் மாண்டேகுவுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார். ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார். யார்? தியாகராய செட்டி வந்து மாண்டேகு செமஸ்போர்டு மாண்டேகுக்கு வந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காரு. அதில் பிராமணர் அல்லாதோருக்கு தனியே வாக்காளர் தொகுதி வேண்டும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிராமணராக இல்லாமல் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு வாக்காளர் தொகுதி கொடுங்க, தொகுதி வேண்டும் என்றும் வகுப்பாளர் பிரதிநிதித்துவம் அடிப்படையில் அரசாங்க பணிகளில் இடஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். இந்த இடஒதுக்கீடு மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் 1909 அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுக்கு இணையாக இருக்க வேண்டும். இதில் வந்து மின்டோ மார்லியில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்களா, அதுக்கு இணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராய செட்டி வந்து அனுப்பிச்சிருக்காரு அந்த கேபிளில். சென்னை மாகாண சங்கம். நீதி கட்சி நிலைப்பாட்டை அறிந்த பிராமணர் அல்லாத பிரபல காங்கிரஸ்காரர்களான நீதி கட்சியின் நிலைப்பாட்டை அறிந்த நீதி கட்சியோட நிலைப்பாட்டை அறிஞ்ச பிராமணர் அல்லாத பிரபல காங்கிரஸ்காரர்களான ஈவே ராமசாமி நாயக்கர், திருவி கல்யாணசுந்தரம் முதலியார், பி வரதராஜுலு நாயுடு, கேசவ பிள்ளை ஆகியோர் சென்னை மாகாண சங்கம் மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன் என்ற அமைப்பை துவங்கினார். இது பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டனாக. நீதி கட்சி நிலைப்பாட்டை அறிந்த பிராமணர் அல்லாத பிரபல காங்கிரஸ்காரர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து யார் யாருன்னா பெரியார், திருவிக்கா, வரதராஜுலு, பி வரதராஜுலு நாயுடு, கேசவ பிள்ளை. இவங்களாம் சென்னை மாகாண சங்கம் மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன். அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன் இவங்க 4 பேரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு அமைப்பை துவங்கினார். இச்சங்கம் நீதி கட்சிக்கு போட்டியாக துவக்கப்பட்டது. இது எதுக்கு ஆப்போசிட்டாக துவங்கியிருக்காங்க அப்படின்னா நீதி கட்சிக்கு ஆப்போசிட்டாக தான் இதை தொடங்கியிருக்காங்க. சென்னை மாகாண சங்கமும் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக பாடுபட போவதாக அறிவித்தது. இந்த சென்னை மாகாண சங்கமும் யாருக்காக பாடுபட போகுதுன்னா தாழ்த்தப்பட்டோருக்கும் பிற்பட்டோருக்கும் நலனுக்காக பாடுபட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் அச்சங்கம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்தது. இப்புதிய சங்கத்தை பிராமண ஆதரவு பத்திரிகைகள் வரவேற்றனர். ஆனால் நீதி கட்சியும் சென்னை மாகாண சங்கம் பிராமணர் அல்லாத ஒற்றுமையை உருக்குலைக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சி என்று குற்றம் சாட்டினர். அன்னிபெசன்ட் அம்மையாரும் பிற பிராமண தலைவர்களும் நீதி கட்சியின் செல்வாக்கை குறைப்பதாக மேற்கொண்ட சதி என்று கருதப்பட்டது. ஈவே ராமசாமி நாயக்கர் சென்னை மாகாண சங்கத்தின் துணைத் தலைவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதி கட்சியின் பரம எதிரியாக இருந்த ராவ் பகதூர் கேசவ பிள்ளை நீதி கட்சிக்கு